கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 28வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு விசுவாசத்தின் வார்த்தையை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் மகிமையும் நாம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் செலுத்த வேண்டும் என்றில்லை. பெற்றுக்கொள்கிறதுக்கு முன்பதாகவே விசுவாசத்தோடு கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், எனக்கு அவர் பதில் தந்தாயிற்று, என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்துவிட்டது என்று விசுவாசத்தோடு நாம் அவருடைய சமூகத்திலே அவருக்கு துதி கன மகிமை ஸ்தோத்திரங்கள் எல்லாம் செலுத்தும் போது அது இன்னும் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஏதுவாயிருக்கும். பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தந்துவிட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய தொழில் வளர்ச்சி அடைய போகிறது என்று விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய இருளின் அனுபவம் மாறப்போகிறது என்று விசுவாசிக்க வேண்டும். என் குடும்பம் ரட்சிக்கப்பட போகிறது என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நீங்களும் இந்த நாளிலே நாமும் விசுவாசிப்போமே ஆனால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண முடியும். ஒருவேளை விழுந்து போன அனுபவத்திலே காணப்பட்டால் நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், ஆண்டவர் எங்களை மீண்டும் எழும்பி நிற்க பண்ணுவார். ஆண்டவர் மீண்டும் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். தேவன் மீண்டும் எங்கள் வீட்டிலே ஒரு வெளிச்சத்தை கட்டளையிடுவார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளிலே நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் எங்களுக்கு உதவி செய்தார், அவர் எங்கள் வீட்டில் நன்மையை செய்தார், எங்கள் தொழிலிலே நன்மையை செய்தார், எங்கள் கல்வியிலே நன்மையை செய்தார் என்று நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்களே ஆனால் நிச்சயம் தேவன் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எதிர்பாராத ஒரு அற்புதத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். எந்த விதமாய் இருந்தாலும் விசுவாசத்தோடு, ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு அவர் எங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் எங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிப்பார். அவர் எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன், அவர் எங்களுக்காக காத்திருக்கிற தேவன், அவர் எங்களை தெரிந்து கொண்ட தேவன், அவர் எங்களை வேறு பிரித்த தேவன், அவர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை நிச்சயம் செய்வார் என்று விசுவாசிப்பீர்களே ஆனால் இந்த நாட்களிலே ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் காண முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் விண்ணப்பத்தை கேட்டார், விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார், என் அழுகையின் குரலை கேட்டார், என் கண்ணீரை அவர் கண்டார் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் நிச்சயம் இந்த நாட்களிலே தேவன் ஒரு மாற்றத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே தருவார். விசுவாசியுங்கள், ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக, நன்மையின் நாளாக தேவன் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.